ஐக்கிய அரபு அமீரகத்தில் எழுப்பப்பட்டுள்ள பிரம்மாண்ட இந்து கோவில் உலகின் மனிதநேய சகோதரத்துவம் பறைசாற்றும் அற்புத பூமியாக திகழப்போகிறது. பிரம்மாண்ட கட்டிடங்கள், வியத்தகு சாலைகள், கண்ணை பறிக்கும் மின் விளக்குகள் இவைகள் மட்டும் ஐக்கிய அமீரகத்தின் அடையாளங்கள் அல்ல. எல்லா மதத்தினரும் எல்லா தரப்பினரும் சகோதரத்துவமாக அவரவர் அடையாளங்களை அச்சு பிசகாமல் எவரும் எவரையும் மனம் கோணாமல் ஒன்றிணைந்து வாழும் அற்புத தேசம். அனைவருக்கும் சம இடமளித்து அன்பு பாராட்டும் அழகிய ஐக்கிய அமீரக நாடு. அமீரகத்தின் சகிப்புத்தன்மை மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அபுதாபியில் அமைக்கப்பட்ட இந்து கோவில் விளங்குகிறது என்றால் அது மிகையில்லை. ஐக்கிய அரபு அமீரகம் இயல்பான ஓர் இஸ்லாமிய நாடு. அனைத்து மொழி, இனம், மதங்களை கடந்து அனைத்து தரப்பு வகை மக்களை அமீரகம் வாரி அரவணைத்து கொள்ளும் அந்த நாடு இயல்பான மதம் தாண்டி மனிதநேய அன்பை ஒழித்து கொண்டே இருக்கிறது. உலகில் 200க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மக்கள் தங்கள் சொந்த தாய்நாட்டில் இருப்பது போன்ற உணர்வை அமீரகத்தில் வசிக்கும் பிற நாட்டு மக்கள் உணர்கிறார்கள். இங்கு வாழும் வெளிநாட்டவர்களில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்கள் பெருமளவில் உள்ளனர். பிற மதத்தினரின் வழிபாட்டு முறைகளுக்கு மதிப்பளிக்கும் நாடாக விளங்குவது மட்டுமல்லாமல் உலகிற்கே எடுத்துக்காட்டாய் இயல்பாய் இருப்பதை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். எல்லா மதத்தவர்களுக்கும் அவரவர் விருப்பப்படி வழிபடுவதற்கு இந்து கோவில்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், யூத ஆலயம் மற்றும் குருத்வாரா, சீக்கிய கோவில்களும் அமைத்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. துபாயில் உள்ள பர்துபாய், ஜபல் அலி பகுதிகளில் இந்து கோவில்கள் மற்றும் குருத்வாரா உள்ளது. இந்த கோவில்களில் இந்தியாவில் வழிபடுவது போல் அனைத்து வழிபாட்டு சம்பிரதாயங்களும் கடைபிடிக்கப்படுகின்றன. 2015ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசு முறை பயணமாக அமீரகத்திற்கு முதல் முறையாக வருகை புரிந்தபோது அமீரகத்தில் வசிக்கும் இந்திய இந்து மக்களுக்காக மோடியின் வேண்டுகோளுக்கு இணங்க அபுதாபியில் இந்து கோவில் கட்டுவதற்கு அமீரக அரசு சார்பில் அனுமதி அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து துபாய் அபுதாபி ஷேக் ஜாயித் சாலையில் உள்ள அல்ரக்பா அருகே முரைக்கா பகுதியில் 55,000 சதுர அடியில் இடம் அபுதாபி அரசு சார்பில் இந்து கோவில் கட்ட நிலம் ஒதுக்கப்பட்டது. இதற்கான உத்தரவை அன்றைய அபுதாபி பட்டத்து இளவரசராக பொறுப்பு வகித்த தற்போதைய அமீரக அதிபர் மேதகு ஷேக் முகமது பின் ஜாயத் அல் நஹ்யான் பிறப்பித்தார். இந்த அபுதாபி இந்து கோவில் 700 கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டது. இந்த கோவிலை கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்காக குஜராத் மாநிலம் அகமதாபாத்தைச் சேர்ந்த baps என்ற அமைப்பிற்கு முறைப்படி வழங்கப்பட்டது. இந்த அமைப்பு இந்தியா உட்பட இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் வரை மொத்தம் 1200க்கும் மேற்பட்ட கோவில்களை நிர்மாணித்து நிர்வகித்து வருகிறது. அபுதாபிக்கு கடந்த 2017ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் baps அமைப்பின் நிர்வாகிகளை நேரில் சந்தித்து கோவில் கட்டும் பணிகள், கோவில் கட்டுமான திட்டங்கள் ஆவலுடன் கேட்டறிந்தார். பின்னர் 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி அபுதாபியில் இந்து கோவில் அடிக்கல் நாட்டு விழாவை பிரதமர் மோடி துபாயில் இருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். பின்னர் நடைபெற்ற விழாவில் துபாய் ஒபேரா ஹவுஸ் அரங்கத்தில் நடைபெற்ற இந்தியர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கோவில் மாதிரியை பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைத்தார். ஐக்கிய அமீரகத்தில் உள்ள 7 மாகாணங்களை குறிக்கும் வகையில் 7 கோபுரங்களை உள்ளடக்கிய கோவில் அமைப்பு மாடல் அமைந்திருந்தது. இக்கோவிலில் சுவாமி நாராயணன், ராதாகிருஷ்ணன், ராமர் சீதா, சிவா பார்வதி, ஜெகநாதன், வெங்கடேஸ்வரா, ஐயப்பன் உள்ளிட்ட சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அமீரகம் அதிகப்படியான வெப்பநிலை உள்ள பகுதி என்பதால் அதிகப்படியான சூரிய வெப்பத்தை தாங்கக்கூடிய கற்களை எழுப்ப வேண்டும் என்கிற அடிப்படையில் கோவில் கற்கள் வைத்து எழுப்பப்பட்டுள்ளது.
ராஜஸ்தான் பிங்க் கற்கள், மணற்கற்கள் மட்டுமில்லாது இத்தாலிய பளிங்கு கற்கள் உட்புறத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில்கள் 402 தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தூணிலும் ராமாயணம், சிவபுராணம், பகவத்கீதை மற்றும் மகாபாரத வரலாற்று புராணங்களை வடித்துள்ளனர். பஞ்சபூதங்களான பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் என ஐந்தும் அற்புதமாக காட்டும் வகையில் அழகிய மாடம் கோவில் உட்புறத்தில் நிறுவப்பட்டுள்ளது. விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு மற்றும் சகிப்புத்தன்மையின் சின்னமான அமீரகத்தின் ஒட்டகமும் அதனோடு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கோவில் அற்புதமாக நிர்மாணிப்பதற்கு 800க்கும் மேற்பட்ட கண்டெய்னர்களில் கற்கள் இந்தியாவிலிருந்து ஐக்கிய அமீரகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மிகச் சிறந்த சிற்பிகள், வடிவமைப்பாளர்கள் 3000த்திற்கும் மேற்பட்டோர் கோவில் அமைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 700 கோடி மேல் நிதி உதவி அளித்து ஐக்கிய அமீரக தேசம் அன்பின் வெளிப்பாடாக மனித நேயத்தை உலகிற்கே பறைசாற்றும் வகையாக அமைத்து வருகிறது. 14ஆம் தேதி இந்த கோவில் திறக்கப்பட்ட பிறகு 18ஆம் தேதி முதல் பொதுமக்கள் வழிபாட்டிற்கு அனுமதியளிக்கப்படுகிறார்கள். இந்த விழாவிற்கு முன்பதிவு செய்தவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். கோவில் நிர்வாகம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. விழாவில் பங்கேற்க பல நாடுகளில் வரக்கூடிய பக்தர்கள் இணையதளத்தின் வழியாக முன்கூட்டியே பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகள், கடைசி கட்ட பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. செய்திகளுக்காக அபுதாபியிலிருந்து subash chandrabose ராஜவேலன்.